ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. It's number 1 prime time serial. ஆக்சுவலாக number 1 serial in Tamil Nadu கரண்டாக கயல் சீரியல் தான் இருக்காங்க. பல தடைகளை தாண்டி கயலுக்கும் எழிலுக்கும் ஃபியூ வீக்ஸ் பேக் மேரேஜ் முடிஞ்சிச்சு. கல்யாணம் முடிஞ்சாலும் ஒரு ஃபியூ மினிட்ஸ் கூட அவங்களால ஹாப்பியாக இருக்க முடியல. மறுபடியும் மறுபடியும் நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்துட்டு தான் இருக்குது. இப்போது கயல் சீரியலில் ஒரு மேஜர் நியூ என்ட்ரியாக ஒரு பர்சன் வர போகிறாங்க. அது யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ இருக்காங்க இல்லையா, ஆக்டர் சஞ்சு ஆஸ் எழிலா செம்மையாக ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு பிக்சரை ஷேர் பண்ணியிருக்காங்க. இன்ஸ்டாகிராம் ஃபீட்லேயும் ஷேர் பண்ணியிருக்காங்க, ஸ்டோரியிலையுமே ஷேர் பண்ணி என்ன கொடுத்துருக்காங்கன்னா, guess the new character in Kayal அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த போஸ்ட்டை பார்க்கும்போது நம்ம எழில் வந்து செம்மையாக முறைக்கிறாரு. அவரை பார்த்து ஏதோ ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் மாதிரி இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு புது வில்லனுடைய என்ட்ரி கூடிய சீக்கிரமே கயல் சீரியலில் வரப்போகுது அப்படின்னு தோணுது. அண்ட் இந்த பர்சனுடைய பேக் போஸ்ட் மட்டும் தான் தெரியுது. ஸோ என்னால் கண்டுபிடிக்க முடியல. ஸோ ஃபேன்ஸ், உங்களுக்கு யாருன்னு ஏதாச்சும் ஒரு ஐடியாஸ் இருக்கா? இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள், நானுமே தெரிஞ்சுக்கிறேன். கயல் வந்து புகுந்த வீட்டுக்கு போயிட்டாங்க. இருந்தாலுமே அவங்க வீட்டில் நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. அதை ஃபேமிலி வந்து உங்ககிட்ட இருந்து மறைக்கிறாங்க. இருந்தாலுமே கயல் அதெல்லாம் தெரிஞ்சு எப்படி அதெல்லாம் வந்துட்டு ஃபேஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வந்து கயலில் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இந்த நியூ பர்சன் யாராக இருப்பாங்க? எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக நெகட்டிவ் ஷேடில் பண்ணுற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ யாராக இருப்பாங்க அப்படின்னு கெஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ ஹைப் கிரியேட் பண்ணுறாங்களோ நம்ம எல்லாருக்கும் பரிச்சயமான ஒரு ஃபேஸாக தான் இருப்பாங்கன்னு தோணுது. ஸோ யாருன்னு கெஸ் பண்ணுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.